அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இப்படி எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்றது மாதிரி மதியம் நம்ம சோறுக்கும் இந்த கிரேவியை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுபோல் ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக நம்ம இந்த கிரேவியை செஞ்சிடலாம். நம்ம 100 நாள் டயட் வீடியோவில் இது வரைக்கும் ஹெல்த்தி ஃபுட் வீடியோவாக நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். என்னுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் நான் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது வரைக்கும் நான் செஞ்சிகிட்டு இருக்கிற எல்லா சமையலுமே நல்லெண்ணெய், ரைஸ் பிராண்ட் ஆயில் இது மட்டும்தான் யூஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான அளவில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ இந்த எண்ணெயில் அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துருக்கிறேன். காரமும் அதிகம் சேர்க்கக்கூடாது, உப்பும் அதிகம் சேர்க்கக்கூடாது, எண்ணெயும் நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது போல் எந்த மசாலா பொருளையும் இதில் சேர்க்காதீங்க, வாசனை உள்ள பொருளெல்லாம். இப்போ இது கூட 3 தக்காளி, 2 வெங்காயம் இது எல்லாத்தையும் இது போல் கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அந்த விழுதையும் நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். இது கூட சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும், ரொம்பவும் எண்ணெய் பிரிஞ்சு வராது. இப்போ இது வதங்குறதுக்கு உப்பையும் சேர்த்துக்குவோம். நம்ம கம்மியான அளவில் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ இது கூட போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போல் அது எல்லாத்தையும் வதக்கின பிறகு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்குவோம். மசாலா நம்ம கரம் மசாலா, கறி மசாலா இது எதையுமே நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. இதில் மிளகுத்தூள் கால் ஸ்பூன், ஜீரகத்தூள் கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் மல்லித்தூள் இது மூணையும் சேர்த்துட்டு இது நல்லா இது வதக்கி எடுங்க. மல்லித்தூள் வாசனை போகிற அளவுக்கு நம்ம எண்ணெயிலேயே இதை வதக்குன்னு இந்த கிரேவி நல்லா வதங்கின பிறகு இப்போ இது கூடவே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். நான் இதில் 2 பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க நம்ம இது கூட பீக்கங்காய் இல்லைன்னா சுரைக்காய் இது மட்டும்தான் இது கூட சேர்க்கணும். சப்பாத்தி, இட்லி, தோசை இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது ரெண்டே ரெண்டு சப்பாத்தி, இட்லி, தோசை இது போல் 2 அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு நிறையா நீங்கள் இந்த கிரேவி எடுத்துகிட்டு சாப்பிட்லாம். பீக்கங்காய், சுரைக்காய் இதிலலாம் தண்ணி சத்து இருக்கிறதுனால நமக்கு பசிக்கவும் பசிக்காது. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் போல் கிண்டிட்டு மூடி வச்சுருங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலில் 100 நாள் டயட்டில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் செஞ்சுருக்கிறேன். பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். அதே சமயம் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் இது வரைக்கும் நிறைய கஷாயங்களும் என்னுடைய வீடியோக்களில் போட்டுக்கிட்டு வர்றேன். பார்க்காதவங்க என்னுடைய சேனலை செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. சூப்பரான நமக்கு இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இந்த சிக்கனோடவே நம்ம காலிஃப்ளவரும் சேர்த்து செய்யலாம். ஆனால் உடம்பு ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க காலிஃப்ளவர் சேர்த்து செய்யலாம். அதுவே கொஞ்சம் குண்டாக இருந்தீங்கனாக்கா நமக்கு உங்களோட கழுத்து பக்கத்தில் மடிப்பு மடிப்பாக உங்களுக்கு சதை விழ ஆரம்பிச்சிடும். அதனால் காலிஃப்ளவரோட நீங்கள் சிக்கனை சேர்த்து சமைக்காதீங்க. இப்போ இது போல் நீர் காய்கறிகளை சேர்த்து சமைங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான நமக்கு பீக்கங்காய் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. நம்ம அடுத்தது இன்னொரு ரெசிபியோட பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?